Hello friends, welcome to Sakthi Mithun cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, cook with cook with Comali Priyanka அக்கா செஞ்ச முருங்கை பூ ஹல்வா அண்டு முருங்கைக்காய் பூரி, அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் வந்து முருங்கைப்பூவை வந்து மிக்சி சாரில் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பேனில் நெய் ஹீட் பண்ணிட்டு முருங்கைப்பூ சாறை அதில் ஆட் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டு கலக்கிட்டு கொஞ்சோண்டு பால், அப்புறம் தேவையான அளவு ஜீனி போட்டோன்னே நம்மளுக்கு ஹல்வா பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காவை நல்லா வேக வச்சு அதில் இருக்க பல்ப் மட்டும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு கப் கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு இந்த முருங்கைக்காயோட பல்ப் இருக்குல்ல, அதை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு பிணைஞ்சு வச்சிடலாம். இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெய்யில் போட்டு பூரி பொரிச்சா முருங்கைக்காய் பூரி ரெடி. இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.